இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு டிவி சேனலுக்கு ஃபோன் பண்ணி அஜித் பேசுனதா ஒரு பொய்யான தகவலை லீக் பண்ணுறாங்க. சேனல்கள்லாம் கூட இதில் என்ன ஆதாரம் இருக்குது, அவர் பேசுனதுக்கு என்ன ஆதாரம் இருக்குதுன்னு கேட்கணும். இது எதுவுமே கேட்காம யாரோ ஒருத்தர் சொல்கிறத நம்பி போட்டுடுறாங்க. இப்போ சகாப்தம் படம் வெளியாவதற்கு முன்னாடி அந்த ஆடியோ லான்ச்சில் விஜய் கலந்துக்கணும்னு அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. Vijayakanth உம் பிரேமலதாவுமே நேராக போய் நீலாங்கரையில் போய் விஜய் வீட்டில் போய் இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணி நீங்கள் வரணும் சாருங்கும்போது அவர் வரல. அவர் வந்து இந்த திரைத்துறைக்கு செய்த அவ்வளவு நல்ல விஷயங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேனில் எல்லாருமே ஏறி, திறந்த வழி வேனில் எல்லாரும் ஏறி ஊர்வலமாக வந்து அவருக்கு மரியாதை செலுத்திருக்கணும். இந்த நடிகர் சங்கம் அதை செஞ்சுருக்கணும், அதை செய்யலை. இவர் இவ்வளவு கலவரமான ஒரு சூழ்நிலையில் இருக்காருங்கிறத கூட அவங்க ஃபேமிலி வெளியில் சொல்லல. ஒரு வழக்கமான மருத்துவ செக்கப் தான் இதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த முறை அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது ஒரு வழக்கமான மருத்துவ செக்கப் தான் இது, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஃபார்மாலிட்டியை ஏன் அஜித் செய்ய மாட்டாருங்கிறது தான் நம்ம கேள்வி. இல்லைங்க, நான் வீட்டுக்கு வந்து அவங்க அவங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னா அதை ஏன் பொது வெளியில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நீங்கள் அனுப்பிச்சிருந்தா சொல்ல வேண்டியதானே கம்பீரமா. இந்த ரெண்டு வரி ட்விட்டை போட்டால் உங்களுக்கு என்ன கெட்டு போயிரும்னு எனக்கு புரியவே இல்லை. அவர் ஃபோனில் பேசினாரெல்லாம் சொல்கிறாங்க, அப்படிலாம் பேசவே இல்லைங்கிறது தான் நான் கேள்விப்பட்ட விஷயம். அவர் ஃபோன்லலாம் பிரேமலதாட்டெல்லாம் பேசவே இல்லை. அஜித்துக்கும் Vijayakanth உக்கும் மனத்தாங்கல் இருந்திருக்கலாம். ஏன்னா அஜித்தினுடைய ஆரம்ப கால படங்கள் எல்லாமே பிரச்சனைக்குரியதாக இருந்திருக்கு. அவர் வந்து படப்பிடிப்புக்கு எப்படி வந்தார், அங்கே ஏதாவது பிரச்சனைகள் நடந்ததா, இதெல்லாம் நிறைய இருக்குது. அப்போ Vijayakanth நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது அஜித்தை கண்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருந்திருக்கலாம். இப்போ அஜித்துக்கு சொன்னது வேறு, ஆனால் வடிவேலு பிரச்சனைங்கிறதே வேற. இப்போ அவரால் வந்து அங்கே வந்திருந்தா நிச்சயமாக உயிரோட திரும்பி போயிருக்க முடியாது. பயங்கரமாக ஒன்றுமே பண்ணாத விஜய் மேலே செருப்பு வீசும் பொழுது வடிவேலு மீது எவ்வளோ கோபமாக இருந்திருக்கும். ஸோ அப்போ நிச்சயமாக ஏதோ ஒன்று நடந்திருக்கும். அதனால் அவர் வராதது சரிதான்.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
விஜய் அவர்கள் நடிகர் அப்படிங்கிறத தாண்டி இப்போ அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பல விஷயங்களை முன்னெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதில் முக்கியமாக பல பேருடைய பிறந்த நாளுக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த துக்க நிகழ்வுக்கு போகிறதா இருக்கட்டும், அவர் வந்து தொடர்ச்சியாக ஒரு மரியாதை நிமித்தமாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்படிதான் Vijayakanth அவர்களுடைய மறைவு. அது நடிகர்களை தாண்டி பொதுமக்களால் ரொம்பவே அதுலேருந்து மீள முடியாத அளவுக்கு இருக்காங்க. இப்போவும் கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அழுகிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவருடைய மறைவுக்கு விஜய் அவர்கள் போறாரு. போன இடத்துல அவர் மேல செருப்பு எடுத்து வீசுறாங்க. இப்போ அந்த அந்த சம்பவம் இப்போ நான் எங்க ஊர்ல கேட்ட ஒரு ரெண்டு பேர்கிட்டயும் என்ன கேட்டாங்கன்னா, என்னப்பா இது இவர் மேல செருப்பை வீசிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கான ஒரு சூழலா இருக்குல்ல. அது அது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது அந்த விஷயத்த?
இல்லை, அது ரொம்ப ஒரு தவறான ஒரு செயல். அது அது அறிவுள்ள எவனும் செய்ய மாட்டான். ஏன்னா அவர் வந்து இவர் மீது எவ்வளவு ஒரு அன்பு வச்சுருந்தாருன்னா, எங்கிருந்தோ ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருக்கிறவர் ஒருத்தர் கிளம்பி வராரு, அங்கே வந்து கண்ணீர் வடிக்கிறாரு, அதெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ அவர் திரும்பி போகும்போது ஒருத்தன் செருப்பை வீசுகிறான்னா அவன் ஒரு காட்டு மிராண்டியே தான் இருக்கும். வேற ஒரு மனுஷனாக இருந்தால் நிச்சயமாக அதை செஞ்சுருக்க மாட்டான். ஒருவேளை அங்கே சுற்றி இருந்தவங்க அதை கண்டுபிடிச்சி வெளுவெளுன்னு வெளுத்திருந்தால் அடுத்த தடவை வந்து அது இல்லாமல் கூட போகும். ஏன்னா அவன் வாழ்க்கையில் அவன் திருந்துவதற்கு அது ஒரு சந்தர்ப்பமாக இருந்திருக்கும். பட் அங்கே சுற்றி உள்ளவங்க எப்படி அதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா யாருக்கும் தெரியாமல் அந்த செயலை நீங்கள் செய்யவே முடியாது. ஒரு செகண்டில் நடந்திருந்தால் கூட அங்கே சுற்றி இருக்கிற ஒரு பத்து பேருக்கு தெரியும்ல அது யார் செஞ்சான்ட்டு. ஸோ அதனால் அதை எப்படி அனுமதிச்சாங்கன்னு தெரியல. பட் எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்திருந்த கூட்டம் உண்மையிலே அஞ்சலி செலுத்த வந்த கூட்டம் ஒரு ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருந்தால் ஒரு சதவீதம் வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம், கலாட்டா பண்ண வந்த கூட்டம். பல பேர் வந்து அதில் ஃபுல்லாக தண்ணியை போட்டு இங்கே உள்ளே வந்து பயங்கர அலம்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நடந்திருக்கு. மீடியாக்கள்லாம் ரொம்ப கடுமையாக திட்டி அந்த கேமராவெல்லாம் இழுத்து உடைக்கிறதுக்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க.
தாக்கப்பட்டாங்க சார்,
ஸோ அதெல்லாமும் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தன் எரிஞ்ச விஷயமா தான் அது இருக்கணும். பட் அது ரொம்ப தவறானது. ஏன்னா இப்போ அவங்களுக்கு என்ன கோபம், ஒருவேளை அவன் சுய நினைவோட கூட அடிச்சிருக்கலாம். அதை எரிஞ்சிருக்கிறது வந்து சுய நினைவோடைய குடிக்காமல் கூட இருந்திருக்கலாம். அவனுக்கு என்ன கோபமாக இருந்திருக்கும், இந்த மாதிரி நம்ம தலைவர் வந்து இத்தனை வருஷம் உடம்பு சரியில்லாமல் இருந்தார், நடுவில் ஒரு முறை கூட விஜய் வரலையே அப்படிங்கிற கோபம் கூட இருந்திருக்கலாம்.
பார்க்க வரல.
அது அப்படி இருந்தால் கூட இந்த செயல் வந்து நியாயமானது கிடையாது. ஆனால் விஜய் அப்படி இருந்தாரா அப்படின்னா இல்லை. அவர் தொடர்ந்து வந்து பிரேமலதாட்ட கேட்டுகிட்டே இருந்திருக்கிறார், எனக்கு ஒரு டைம் கொடுங்க பார்க்கணும் அப்படின்ட்டு. திரைத்துறையில் இருந்த பல பேர் கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமானவர்களுக்கு அவங்க அந்த டைம் கொடுக்கவே இல்லை. இப்போ ராதாரவிலாம் ரொம்ப புலம்புறாரு. பட் நான் இப்போ இன்னைக்கு காலையில் அவங்க ஃபேமிலி தொடர்பான ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு தகவலை சொன்னாங்க. இப்போ ராதாரவி வந்து பல இடங்களில் சொல்லிகிட்டு இருக்காரு, ஆனால் உள்ளபடியே ஒரு ரெண்டு முறை நாங்கள் அவரை சந்திப்பதற்கு ஒரு நேரம் கொடுத்தோம். ஆனால் அந்த நேரத்துக்கு அவர் வரல. ஆனால் இப்போ ஒருத்தரை சந்திக்கிறதுக்குன்னா சும்மா வந்து அவரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிட முடியாது. அவர் வந்து ஒரு குழந்தையை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. கூப்பிட்டு வந்து குளிக்க வச்சு தலையை சீவி ரெடி பண்ணி, ஏன்னா அவரால் கால்கள்லாம் கம்ப்ளீட்டாக மரத்து போச்சு, அவரால் நடக்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவரை வந்து தூக்கிட்டு வந்து குளிக்க வச்சு ஒருத்தர் வராரேங்கிறதுக்காக நாங்கள் தயாராக கொண்டு வந்து உட்கார வச்சோம்னா அந்த அப்பாயின்மெண்ட்டை ஹானர் பண்ணணும்ல. அது மாதிரி ஒரு ரெண்டு முறை அவர் வரலை. அதனால தான் அதுக்கப்புறம் கேட்கும் பொழுது நாங்கள் வந்து அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கலங்கிற மாதிரி அங்கே சொல்கிறாங்க போல இருக்கு.
இதே மாதிரி தான் விஜய் அவர்களும் கேட்டதாக சொன்னாங்க, அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க கொடுக்கலன்னு.
ஆமாம்.
இப்போ இதே மாதிரி விஜய் அவர்களுக்கும் நடந்திருக்குமா? அவங்க ஒரு டைம் கொடுத்து அவர் பார்க்க வராத மாதிரி?
இல்லை ஒருவேளை இப்போ ஒருத்தர் செய்கிற தவறு சரி, இன்னொருத்தர் வரும்போதும் இதே மாதிரி நம்ம மெனக்கெட்டு கொண்டு வந்து வைக்கணும், சரி எதுக்கு டோட்டலாக யாரையுமே புறக்கணிச்சிடலாங்கிற மாதிரி நினச்சிருக்கலாம். ஆனால் சத்யராஜ் பல முறை வந்து பார்த்துருக்காரு. சத்யராஜுக்கு மட்டும் அந்த அவங்க எப்போ கேட்டாலும் நீங்கள் வாங்க சார்னு சொல்லி பார்க்க அனுமதிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. பட் என்ன காரணத்தினாலேயோ ஒருவேளை அவங்களுக்கே அந்த கோபம் இருக்கலாம். நானும் பல இடங்களில் சொல்லிகிட்டு இருக்கிறது தான். இப்போ சகாப்தம் படம் வெளியாவதற்கு முன்னாடி அந்த ஆடியோ லான்ச்சில் விஜய் கலந்துக்கணும்னு அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. Vijayakanthும் பிரேமலதாவுமே நேராக போய் நீலாங்கரையில் போய் விஜய் வீட்டில் போய் இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணி நீங்கள் வரணும் சாருங்கும்போது அவர் வரல. ஸோ அந்த வருத்தம் வந்து அவங்களுக்கு பிரேமலதாவுக்கு இருந்திருக்கலாம். ஸோ அதனால் வந்து எதுக்கு அவருக்கு நம்ம அனுமதி கொடுக்கணும்னு இருந்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து வெளியில் தெரியாது. பட்டு ரசிகர்களுக்கு என்னென்னா இவர் வந்து வரலையே அப்படிங்கிற ஒரே எண்ணம் தானே இருக்கும். ஸோ அதுமாரி ஏதோ ஒன்று நடந்துருச்சு. பட் அந்த மாதிரி எதிர்காலத்தில் கூட நடக்கக்கூடாது.
விஜய் அவர்கள் போய் பார்த்தாரு. இப்ப நிறைய பேர் பார்த்தா கூட பெரும்பாலாரோடைய கருத்து என்ன அப்படின்னா, சினிமால இருந்து நிறைய பேர் வரல. அவர் பண்ண நல்லதுக்கும் அவர் பண்ண தர்மத்துக்கும் அவர் நடிகர் சங்கத்துக்கு பண்ண விஷயத்துக்கும் இன்னும் நிறைய பேர் வந்து ஊர்வலம் நடத்திருக்கணும், எவ்வளோ பண்ணியிருக்கணும், ஆனா நிறைய பேர் வரல அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சார் அவங்கெல்லாம் வராம போயிட்டாங்க?
உள்ளபடியேங்க அவ அவர் வந்து இந்த திரைத்துறைக்கு செய்த அவ்வளவு நல்ல விஷயங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேனில் எல்லாருமே ஏறி, திறந்த வெளி வேனில் எல்லாரும் ஏறி ஊர்வலமாக வந்து அவருக்கு மரியாதை செலுத்தியிருக்கணும். இந்த நடிகர் சங்கம் அதை செஞ்சுருக்கணும். அதை செய்யலை. முக்கியமான நடிகர்கள் எல்லாருமே வெளிநாட்டில் இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த நியூ இயர் கொண்டாட்டம் தான். ஒவ்வொரு முறை நியூ இயர் வரும்போதும் பலரும் பல ஊர்களுக்கு போயிடுவாங்க. ஸோ அதுதான் நடந்துச்சு. இவங்க யாருமே எதிர்பார்க்கல. Vijayakanth வந்து பல முறை ஹாஸ்பிட்டல் போகிறாரு, வீட்டுக்கு வந்துடுறாரு, போகிறாரு, வீட்டுக்கு வந்துடுறாரு. இவர் இவ்வளவு கலவரமான ஒரு சூழ்நிலையில் இருக்காருங்கிறத கூட அவங்க ஃபேமிலி வெளியில் சொல்லல. ஒரு வழக்கமான மருத்துவ செக்கப் தான் இதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த முறை அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது ஒரு வழக்கமான மருத்துவ செக்கப் தான் இது, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, Vijayakanth சார் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா அவங்க இறங்கி நிவாரண உதவி கூட கொடுக்க வந்துட்டாங்க. அவங்க சீரியஸா நினைச்சிருந்தா வெளியில வந்திருக்க தேவையில்ல சார்.
ஆ ஆமாம். ஸோ அதனால் இவங்கெல்லாம் கிளம்பி அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. திடீர்னு அவர் இப்படி ஒரு செய்தி வரும்பொழுது தனியாக போயிருந்தால் பிரச்சனை இல்லை, கிளம்பி வந்துடுவாங்க. இப்போ குடும்பத்தோட குழந்தைகளோட இவங்க போகும்பொழுது அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். Vijayakanth எப்பேற்பட்டவருங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் என் குடும்பத்துக்கு தெரியுமாங்கிறது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் இருக்குது. ஆனால் அங்கெங்கிருந்து அவர்களுடைய மரியாதையை அவங்க செலுத்திட்டாங்க. அது ஒன்று இருக்குது. இதில் செலுத்தாத ஒரே நபர் அஜித் தான். இந்த ரெண்டு வரி ட்விட்டை போட்டால் உங்களுக்கு என்ன கெட்டு போயிரும்னு எனக்கு புரியவே இல்லை. அவர் ஃபோனில் பேசினாரெல்லாம் சொல்கிறாங்க, அப்படிலாம் பேசவே இல்லைங்கிறது தான் நான் கேள்விப்பட்ட விஷயம். அவர் ஃபோன்லலாம் பிரேமலதாட்டெல்லாம் பேசவே இல்லை. இன்னொன்று, அவங்க வந்து ஒரு பிரதமரோ அல்லது வந்து ஒரு மத்திய அமைச்சரோ பேசினா ஃபோனை எடுக்கக்கூடிய மனநிலையில் அவங்க இருந்தாங்க. அதை தாண்டி வேறொரு பிரமுகர் பேசுகிறாரு, அதை நான் எடுத்து பேசணுங்கிற இடத்துல அவங்க இல்லை, பிரேமலதா இல்லை. ஸோ அதனால் இவர் எப்படி கன்வே பண்ணாருன்னு எனக்கு தெரியல. இன்னொன்று கன்வே பண்ணதாகவே இருக்கட்டும், ஒரு ரெண்டு வரி சுரேஷ் சந்திராட்ட சொல்லி இந்த மாதிரி அஜித் சார் வருத்தப்பட்டார், கேப்டன் உடைய மறைவுக்கு அவர் வந்து நிஜமாகவே மனம் வருந்தினார், ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறாருன்னு நீங்கள் போடுறதுல என்ன கெட்டு போச்சு? எல்லாரும் போடுறாங்கல்ல, இப்போ அவங்களுக்கு தெரியாதா? நேரடியாக ஒரு மெசேஜ் அவங்களுக்கு அனுப்புறதுக்கு மற்ற நடிகர்களுக்கு தெரியாதா? அப்போ என்னென்னா இது வந்து ஒரு மரியாதை.
பொது இடங்கள்ல அதை செலுத்துறது தான் சரி. இப்போ ஒருத்தருக்கு வந்து துப்பாக்கி குண்டுகள் முழங்க ஏன் வந்து அடக்கம் பண்ணுறோம்? இப்போ அவருக்கான மரியாதையை நம்ம கொடுக்கறதுக்கு ஒரு ஃபார்முலா வச்சுருக்கோம். அதை செய்யும் பொழுது அது அவருக்கான மரியாதை இன்னும் மேலே போகுது. இதுதானே. இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா அந்த பாடி மண்ணுக்குள்ளே போகாதா? அப்போ செய்கிறோம்ல. அப்போ இந்த ஃபார்மாலிட்டியை ஏன் அஜித் செய்ய மாட்டாருங்கிறது தான் நம்ம கேள்வி. இல்லைங்க நான் வீட்டுக்கு வந்து அவங்க அவங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னா அதை ஏன் பொது வெளியில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நீங்கள் அனுப்பிச்சிருந்தா சொல்ல வேண்டியதானே கம்பீரமா. அப்போ எதுவுமே செய்யலை. அதுதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன், அஜித்துக்கும் Vijayakanth உக்கும் மனத்தாங்கல் இருந்திருக்கலாம். ஏன்னா அஜித்தினுடைய ஆரம்ப கால படங்கள் எல்லாமே பிரச்சனைக்குரியதாக இருந்திருக்கு. அவர் வந்து படப்பிடிப்புக்கு எப்படி வந்தார், அங்கே ஏதாவது பிரச்சனைகள் நடந்ததா, இதெல்லாம் நிறைய இருக்குது. அப்போ Vijayakanth நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது அஜித்தை கண்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் மனசில் வச்சுட்டு இருந்தாரான்னு நமக்கு தெரியல. ஆனால் இதை எதையுமே இந்த நேரத்தில் நினைக்கக்கூடாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ திமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் எவ்வளோ வாக்கிய வரப்பு சண்டைங்கிறத நம்ம அன்றாடம் பார்க்குறோம். பிரேமலதா போன வாரம் வரைக்கும் திமுகவை அவ்வளோ திட்டு திட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு மனிதருடைய இழப்பு, அவருக்கு நாம் மரியாதை செலுத்தணுங்கும் போது மொத்த அமைச்சர்களும் வந்து நிற்கிறாங்க. முதலமைச்சர் வந்து ரெண்டு முறை வராரு, அரசாங்க மரியாதை செலுத்துகிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து செய்யும் பொழுது உங்கள் மனசில் ஒரு ஒரு எண்ணம் அப்படி இருந்திருந்தால் கூட எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு ரெண்டு வரி போடுறதுல என்ன தவறு? நிச்சயமாக ஒரு வேளை சென்னை வரும்பொழுது அவர் போய் அவங்கள பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இப்போ உடனே நடக்க போகிறதில்ல. ஏன்னா பிப்ரவரி வரைக்கும் அங்கே ஷூட்டிங் நடக்க போகுது. ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தான் அவர் சென்னை வர்ற பிளானில் இருக்கார். இப்போ ஏதோ ஒரு பிரச்சனையினால் இவங்க வந்திருக்காங்க. இப்போ இப்போ கூட வந்து அவர் துபாயில் தான் இருக்காரே தவிர நினச்சிருந்தா சென்னைக்கு வந்திருக்கலாம். ஏன்னா இப்போ ஷூட்டிங் இல்லை, ஒரு பிரச்சனையில் ஷூட்டிங் நிற்கிது. ஸோ இப்போ அது பண்ணியிருக்கலாமே. சென்னைக்கு இன்றைக்கி வர்றதுக்கு என்ன இருக்குது? அன்னைக்கு தான் கூட்டம், அவருக்கு கூட்டமே பிடிக்காது அஜித்துக்கு. இன்றைக்கி வர்றதுக்கு என்ன இருக்குது? நாளைக்கு வர்றதுக்கு என்ன இருக்குது? அப்போது அவருக்கு தேவையான ஒரு ச சரியான ஒரு நேரத்தில் கிளம்பி வந்து அஞ்சலி நிச்சயமாக செலுத்துவார். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா இந்த சமூகம் அஜித்தை நோக்கி இந்த கேள்வியை எழுப்புது, நீங்கள் ஏன் வரலன்ட்டு. விஜய் வந்தார், பல பேர் வெளியூர்கள்லேருந்து வீடியோ போட்டாங்க, நீங்கள் ஏன் வரலைங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. அதனுடைய விளைவு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு டிவி சேனலுக்கு ஃபோன் பண்ணி அஜித் பேசுனதா ஒரு பொய்யான தகவலை லீக் பண்ணுறாங்க. சேனல்கள்லாம் கூட இதில் என்ன ஆதாரம் இருக்குது, அவர் பேசுனதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்கணும். இது எதுவுமே கேட்காம யாரோ ஒருத்தர் சொல்கிறத நம்பி போட்டுடுறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப தவறான முன்னுதாரணம். நிச்சயமாக அஜித் வந்து இந்த கரையை அவர் போக்கிக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா சார். இப்போ Vijayakanth அவர்கள் அந்த மரித்து போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, வடிவேலு அவர்களை நிறைய பேர் திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க சோசியல் மீடியா பார்த்தா தெரியும். அவருடைய வீடியோ எது வந்தாலும் சரி ரொம்ப திட்டுறாங்க. நீ வந்து துரோகம் பண்ணிட்ட, நீ வந்து கேப்டன் பார்க்க போயிருக்கணும் அப்படின்னா சில பேர் சொல்றாங்க. ஆனா அங்க நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஒண்ணு இருக்கு. அவர் போனா என்ன ஆகும் அப்படின்னு. அவர் போய் கலந்துருக்கணுமா சார்? அது
இல்லை, அது நிச்சயமாக கலந்துக்க முடியாது, கலந்துக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அஜித் விஷயம் வேறு, வடிவேலு விஷயம் வேறு. அஜித் என்பவர் நினைத்திருந்தால் வந்திருக்கலாம், வர வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஒரு ரெண்டு வரியில் அவர் அஞ்சலியை பொது வெளியில் தெரிவிக்கணுங்கிறது நம்ம சொல்ல வர்றது. ஆனால் இந்த பக்கம் வடிவேலுக்கும் Vijayakanth க்கும் அடிப்படையிலே ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. நீங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் வடிவேலை Vijayakanth வளர்த்து விட்டார், எல்லாம் ஓகே. ஒரு கட்டத்தில் வளர்ந்த பிறகு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு சாதாரண ஒரு இறப்பு நிகழ்வில் ஆரம்பிக்குது அந்த பிரச்சனை. அது ரொம்ப பயங்கரமான பிரச்சனையாக மாறிடுச்சு. நான் கூட பல சேனலில் சொல்லியிருக்கேன், வடிவேலுடைய மகளை கல்லால் அடிச்சுட்டாங்க. அடித்து ஒரு மண்டையெல்லாம் உடஞ்சி அந்த பொண்ணுக்கு. அதன் காரணமாக வடிவேலு ரொம்ப கோபத்துக்கு ஆளாகிறாரு. ஸோ அந்த கோபத்தை சீக்கிரம் தணிச்சுக்கணும்னு சொல்ல முடியாது. இப்போ அஜித்துக்கு சொன்னது வேறு, ஆனால் வடிவேலு பிரச்சனைங்கிறதே வேற. இப்போ அவரால் வந்து அங்கே வந்திருந்தா நிச்சயமாக உயிரோட திரும்பி போயிருக்க முடியாது. பயங்கரமாக ஒன்றுமே பண்ணாத விஜய் மேலே செருப்பு வீசும் பொழுது வடிவேலு மீது எவ்வளோ கோபமாக இருந்திருக்கும். ஸோ அப்போ நிச்சயமாக ஏதோ ஒன்று நடந்திருக்கும். அதனால் அவர் வராதது சரிதான். ஆனால் அவர் கூட இவ்வளோ பெரிய ஒரு ஆள், திரைத்துறையின் ஒரு பெரிய ஆளுமை, அவருடைய பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு மறந்துட்டு அவர் ஆத்மா சாந்தி அடைய நான் பிரார்த்திக்கிறேன்னு ஏதோ ஒரு ரெண்டு வரி பண்ணிதான் வடிவேலுடைய இமேஜ் ரொம்ப உயர்ந்திருக்கும். ஆனால் அதற்கான மனசு அவருக்கு வரணும் வரக்கூடாதுங்கிற சொல்கிற இடத்துல நம்ம இல்லை. ஏன்னா காயம்பட்டவர் அவர். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை அந்த நேரத்தில் நல்லா யோசிச்சு பாருங்கள். தான் பொண்ணு ஒருத்தி அடிபட்டு மண்டையில் ரத்தம் வழியும் போது அது யாரால்னு யோசிக்கும் போது அவனால் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது அது. ஸோ அதெல்லாம் அவர் பக்கமும் கொஞ்சம் நியாயம் இருக்குது. பட்டு மனிதாபிமானம்ங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேரும் இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம்.
இதுக்கப்புறமா அ, கூட்டம் குறைஞ்சதுக்கு அப்புறம் அவர் போய் பார்க்கிற சூழல் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது அது எந்த காலத்துலேயும் அது வந்து அந்த கண்ணாடி ஒட்டவே ஒட்டாது.
நன்றி சார்.
நன்றி.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creature only at V G P Marine Kingdom, Chennai.
Tamil Nadu உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.